கேமராமேன் இவர் தான். பேர் என்னப்பா?
ஜீவா.
எந்த உங்கள் அம்மா அப்பா யார்?
எங்கள் அம்மா அம்மா பிரபுஜி.
பிரபு உங்கள் அப்பா பேர், அப்பா பேர்?
பவானி. ஆ ஆ துரை.
உங்கள் அப்பா இருக்கார்ல, உங்கள் அப்பா. உங்கள் அம்மா பேர்?
சின்னம்மாள்.
சரி, புலிப்பட்டு தானே?
ம்
நம்ம எல்லாம் புலிப்பட்டு. இப்போ கேமரா இப்படி தான் பிடிக்கணும் எதுவுமே.
ம்.
ஆ வாங்கம்மா, போடாத கூடக்கூடாது, வீடியோவில் ஏடா கூடமாக பேசக்கூடாது. ஒன்று ரெண்டு போதா போகிற அதில். ஆ போது. ஆ
தலை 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 கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் வேணாம் தலை, எண்ணெய் மட்டும்.
ஆ உன்னை எடுக்கல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு வீடாக கேட்பேன், ஒவ்வொரு வீடாக கேட்பேன்.
ஆ
அவங்க இப்படியே அப்படி தான் எடுக்கணும். ஒவ்வொரு வீடு பேர் கேட்பேன், கரெக்டாக வீடு பேர் சொல்லணும்.
ம்.
யார் வீடு இது?
இது வந்து பெரிய தாத்தா வீடு, ஜெகநாதன்.
வீடு போடாது. பெரிய தாத்தா வீடு.
ம்.
தாத்தா என்ன பண்ணுறாரு? எப்பா கேட்டு என்ன?
பாப்பா
ஆ எல்லாரும் சரி. மூஞ்சி தெரியல, மூஞ்சி ஒன்றும் இல்லைப்பா, ஒரு ஞாபகமாக எல்லாம் ஒரு வீடியோ தான்.
என்னப்பா? இதுரா ஏன்டா?
இது வந்து பெரியம்மாவா?
பெரிய ஆயா இவங்க.
பெரியப்பா.
இவங்க வந்து பெரிய தாத்தா ஜெகநாதன் தாதி.
சரி வரேம்மா.
இவர் வந்து
தனுசியா எப்போ வந்து இப்போ ஊருக்கு?
ஆ சாப்பிட்டீங்களா? உட்காராத. இப்போ இங்கே தான் இருப்பேன், காரிய முடியும் இருக்கும்.
சரி சரி
சரியா, எங்கே போயிருந்தப்பா?
எல்லாரும் எடுங்க. இதோ
சரிடா.
ஆ
இதோ சந்திரம்மா வீடு.
சரி
சந்திரம்மா வீட்டுக்கா?
ம் இதோ வரேன் டக்குன்னு. இரு இரு, லைட் ஆஃப் பண்ணு. இப்படியே தான் பிடிக்கணும் கேமரா, சரியா? ஏய் கட் பண்ணக்கூடாது, இப்படி அப்படியே ஆன்லேயே இருக்கணும். கட் பண்ணவே இருக்கணும். நம்ம எடுக்க போகிறது மொத்தம் வீடு.
ம்.
சரி சரி. இப்போ எதுக்குன்னா நான் டப்புன்னு பேசும்போது எதுவுமே இப்போ எதுக்கு நாங்கள் இப்போ உள்ளே போய் ஏன் விசாரிச்சேன்னா அவங்க பெரியவங்க, அதனால் விசாரிச்சணும். அவங்க பசங்க பாரு. நோடு இவர் பேர்
ஐயோ, அவங்க பசங்க பேர் வந்து இது வந்து இவங்க வீடு வந்து என்ன வீடுனா ஒரு பேர் வந்து ஜார்ஜ், ஜார்ஜ் அப்பா ஃபர்ஸ்ட்.
அவங்க ஃபஸ்ட்டு பையன் தானே?
ஏய்
ஆமாம்
ஆ
என்ன தெரியலையே உனக்கு?
ஆமாம்.
ஏன்னா மூஞ்ச காட்டினா. ஆ அவங்க பசங்க இப்போ காணோம், எங்கே போயிட்டாங்க? ஸ்கூலுக்கு போயிட்டுருப்பான்.
அவங்க பசங்க ஸ்கூல் போய் இங்கே பாருங்கள், சைக்கிள் மீன்லாம் வளர்க்குறாங்க. அவங்க பாத்ரூம்
சரி ஏய் இதுதான் விட.
என்ன எடுத்துருக்கான்
யூடியூப்பில் போட போகிறாரா.
இவர் பேர் என்னது? கரெக்டாக கட் சொல்லும் போதே டப்புன்னு மூஞ்சி எடுத்து.
பிரபு பிரபு யூடியூப் பிரபு பிரபு. இதோ இதான் எங்கள் வீடு.
ஆ கேமராமேன் வீடு இதுதான்.
யார் இது பண்ணிக்கிறேன்?
இது எத்தனை? ஆ 2 நிமிஷம். இந்த பாரு, வீடு பேர் கேட்டால் ஆம்பளைங்க பேர் தான் சொன்னோம் முதல்ல.
ம்.
யாருன்னு எப்படி பேர் என்னது?
இவர் மோய்சன், மோய்சன் தாத்தா.
மோசம் உனக்கு தாத்தாவா அவரு?
தாத்தா ஆமாம், எங்கள் தாத்தா.
ஆ ஆ எனக்கு அப்பா.
எங்கள் அப்பா.
இப்போ வீடியோ அப்படியே ஓடிக்கணும்.
ஆ
இப்படி இப்படி சுற்றின்னு போனா சரியா?
ஆ
டக்குன்னு இப்படி போயிடக்கூடாது. என்ன ஆளுங்க தான் நிறைய பேர் இல்லை வீடு இருக்குது.
ஆ
இதெல்லாம் காக்கா கூட்டம் எடுக்க வேணாவா?
ஞாபகமாக
இது யார் வீடு? அதை எப்படி பார்க்குறாங்களா?
இது வந்து அந்த இவர் வந்து உழவாயா.
இல்லை ஆயா பேர் என்ன? உழவாயா?
ஐயா உன் பேர் என்ன ஐயா?
இவங்க பேர் சின்னம்மாள்.
இந்த பாரு எல்லாம்
இவங்க வந்து அனிதாயா. இவங்க வந்து இங்கே பாருங்க, அவங்க மறைக்கிறாங்க, நம்ம போயிடலாம்.
சிவா போனால் அவங்க மூஞ்ச மடைக்கிறாங்க.
இந்த வீடு பேர் வந்து ஜெயக்குமார். ஜெயக்குமார்.
ஜெயக்குமார் அவங்க.
இது வந்து தாத்தா ஆயா.
டேய் சரி இரு, பொறுமையா இரு, பொறுமையா இரு.
இவங்க வந்து கௌசல்யம்மா. இங்கே பாருங்க பாப்பா, இவங்க தான் பாப்பா.
பாப்பா தம்பி நல்லா வளரான் குளிச்ச. இந்த வீட்டில் எடு.
இந்த வீடெல்லாம் வீடு காலி பண்ணி போயிருக்காங்க.
ஓகே சரி இரு, அப்படியே நேராக இப்போ நேராக ஆளுங்க இருந்தாலும் கேமரா நேராக போகணும். இப்போ
இந்த வீடு இந்த வீடு இந்த வீடு
இது யாருப்பா?
தெரியல, சொந்தக்காரர் தான்.
சரி தெரியல விட்டுரு.
இவர் வந்து அபரியான். இவர் வந்து நீங்கள் இப்போ கேட்கணும். இதோ பாருங்க, புது வீடு கட்டிருக்காரு இவர். புது வீடு. அவருங்க அந்த உன் பேர் மட்டும் சொல்லிட்டு போட, உன் பேர் மட்டும் சொல்லிட்டு போ.
ஏய் இங்கே ஒரு ஆயா தாத்தா இருப்பாங்களே.
அதோ இருக்காங்க இருக்காங்க.
இங்கே ஆயா தாத்தா இருக்காங்க. இது ஆயா, நான் எடுக்கிறேன்.
கட்டடு கட்டடு கட்டடு.
என்ன ஆயா? இந்த இப்போ நான் ஆயா, ஆயா உன் பேர் என்ன ஆயா?
ஞான சௌந்தரியம்.
நானா சௌந்தரியா?
ஞான சௌந்தரி.
நானா சௌந்தரி.
ம்.
புருஷன் பேர்?
ஆ, மாணிக்கம்.
எத்தனை பசங்க
நாங்களா?
உனக்கு பிறந்த நீ பெற்றவங்க?
எனக்கு பிறந்துட்டு 6 ஆறு பசங்க, 3 போட்டாங்க.
ஆ
இருக்கிறவங்க 4 பேர் தாங்கிறாங்க.
அப்படியா?
ம்.
எங்கே சென்னையிலையா?
ஆ, அங்கே தான் பார்க்குறாங்க. அது அண்ணன் தீவனாத அண்ணன், இந்த சின்ராஜ் அண்ணன், 2 பேர் போட்டாங்க, 2 பேர் தாங்கிறாங்க.
இங்கே தானே? ஆ ஆ ஆயா பேச ஏதா ஆயா நான் வரேன் நான். ஏய் மெடிக்காத்துடா செய்கிறாங்க.
எப்பா சாப்பிடுடா.
இதான் உங்கள் தொழில்.
ஏய் மனுஷா, இந்த என்னடா தம்பி?
ஆ சாப்பிட சாப்பிட ஆயா. ஓ ஏய் வீடியோ ஆன் இருக்கா?
ம்
எதனா சைடில் போட. டேய் கரெக்டாக பிடிக்கணும் கேமரா. அங்கே பார்த்துன்னு பிடிக்கக்கூடாது.
இதோ முடி தாத்தா வீடு இது.
இங்கே முடி பார்த்தா விடா. ஆ இதுதான் எங்கள் வீடு. ஆ
இது வந்து இவங்க
எப்போ வந்தா?
இவர் பேர் என்னது?
தாத்தா
சலீம் பாய்.
சலீம் பாய். தகுமா? ஓகே.
பேர் சொல்லு தாத்தா.
சலீம் பாய்ங்க.
போஸ்ட் நல்லா இருக்கு.
மொத்தமாக சொல்லு, மொத்தமாக சொல்லு.
சலீம் பாய். விடு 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 போதும்.
சலீம் பாய்.
நீ உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு 2 பையா 2 சகரி.
பையா
உங்கள் ஒய்ஃப் பேர் என்னது? உங்கள் பொண்டாட்டி பேர்?
புஷ்பலதா.
தான். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் விவசாய சங்க தலைவராகிறோம்.
இப்போ புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கீங்களா?
சூப்பர்.
ஒன்றும் இல்லை, துர்பாசி வீடு கட்டிக்கிறோம்.
ஏ அந்த ஆயா பேர் என்ன? ஆயா உன் பேர் என்ன ஆயா?
இதோ அது பாட்டி, உங்கள் பேர் என்ன பாட்டி?
என் பேர் ராணி.
ராணி.
நானி
இதோ உங்களுக்கு எத்தனை பசங்க?
4 பையன்.
4 பையன். உங்கள் வீட்டுக்கார் பேர்?
சாமிநாதன்.
சாமிநாதன். ஓகே.
சாமிநாதன். ஓகே, இருங்க இருங்க.
இது உங்கள் பேர் கேளு, உங்கள் பேர் கேளு.
போயிட்டாங்கம்மா. ஆயா உங்கள் பேர் என்னது ஆயா?
புஷ்பா.
புஷ்பா. உங்களுக்கு எத்தனை பசங்க?
நீ கேட்டு என்ன பண்ண போற?
ஏய் அதான் சரி. கணவர் பேர் என்ன ஆயா?
செல்வா.
செல்வம்.
செல்வராஜ்.
ஆயா உண்மையை சொல்லணும், உண்மையை தான் சொல்லணும்.
இது வேலை செய்கிறாங்க. உள்ளெல்லாம் போகாத, நம்ம சொந்தக்காரங்க உள்ள வேலை செய்கிறாங்களா?
ஆமாம். அம்மா உங்கள் பேர் என்னம்மா?
சுமதி.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
2.
சரி.
கணவர் பேர்? கணவர் பேர் என்னக்கா?
முரளி.
முள்ளியா?
முரளி இறந்துட்டாரு கணவர்.
முரளி. இறந்துட்டாரா?
விடுங்கக்கா.
இதோ மேலே அவரே எடு. இதோ கொத்தனார்
இங்கே ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல. நான் உங்கள் பேர் என்னண்ணா?
பேர் ஆனந்தராஜ். ஆனந்தராஜ்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பையன்பா.
உங்கள் ஒய்ஃப் பேர்?
விமலா.
விமலா.
அவரு எங்கப்பா காணோம்?
அக்கா ஊரே
ஞாபகமாவான் இவர் எப்பனா இந்த ஊரே ஃபர்ஸ்ட்ல ஜெகநாதன் தாத்தா வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். என் ஃபோட்டோ கூட இருக்குது.
இது வீடு ஆன் இந்தப்பா கேமரா பிடிக்கும் போது அங்கே பார்த்துன்னு பேசக்கூடாது, இங்கே பார்த்து பேசணும்.
ம்
மூஞ்சி
எல்லாம் தேய்த்து காட்டி எங்க மூஞ்செல்லாம்.
தெரியும் தெரியும், இரு
கடைசியாக சத்தியமாக கடைசியாக சார் இதோ இப்படி போயிடலாமா சார் நம்ம?
நம்ம போகலாம் வாங்க. இது எங்கள் வீடு, ஃபஸ்ட் எங்கள் வீடு சொல்ல.
எடுங்க எடுங்க எடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் வீடு.
ஆ
எங்கள் அப்பா அங்கே இருந்தாங்க, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
ம் ம்
கையால் உடைச்சாரு, இங்கே எரிஞ்சுன்னு வந்தாங்க.
ம்
புரியுதா சொல்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. இங்கேருந்து எரிஞ்சுன்னு வந்தாங்க.
ம்
இங்கேருந்து எரியும் போது எங்கள் அம்மா அங்கே எரிஞ்சிட்டாங்க.
ம்
ஈராப்பா வீடு இதோ போகிறோம், அந்த சைடு தான் போவோம்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் வீடு. ஆனால் எங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம்.
ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 5-6 வயசு ஆகும். எங்கள் அம்மா எரிஞ்சு விட என்ன ஆயிடுச்சு, எரிஞ்சிட்டாங்க ஏதோ ஒரு சண்டையில்.
ம்
அப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணான்னா, அந்த செவுரு மாதிரி இருக்குல்ல, அந்த
ம் ஆமாம் ஜன்னல்.
ஜன்னல்
ஆ ஆ ஆ
ஜன்னலை கையால் உடைச்சாரு, ஞாபகம் இருக்குது. அப்புறம் எங்கள் அம்மா இப்படி தான் வந்தாங்க. அப்போ
வச்சுக்கினாங்க.
ம்
தண்ணி ஊற்றி காப்பாற்றிட்டாங்க. ஆனால் செத்துட்டாங்க ஹாஸ்பிட்டலில்.
ஓகே. இது உங்கள் வீடு.
இதான் எங்கள் வீடு.
பாதி கட்ட முடியலையா இல்லைனா எப்படி நீங்கள்?
கட்ட முடியல, முடியல, காசு இல்லை இப்போ.
அண்ணா அங்க தண்ணி மோட்டு வச்சுக்கிறாரு அண்ணா, தெரியா? அங்க படிக்கட்டாண்டா.
இதெல்லாம் வீடு எடுங்க. சரி, அவரேடு அவரேடு.
சார் இதோ உங்கள் பேர் என்னது?
முத்து முத்து
உங்கள் ஒய்ஃபு?
முத்து
செல்வி.
மூஞ்சி சரியா?
சரி, உங்களுக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு
ரெண்டு பசங்களா? எங்கே இருக்காங்க?
மெட்ராஸில் இருக்காங்க.
அப்படியே மூஞ்ச காட்டுங்க.
மூஞ்சி காமிச்சுட்டே இருக்கேன்.
ஐயோ வெயிலில் தெரியலையே. சரி கூட பார்த்துக்கலாம்.
Right, okay.
கொடு நான் இதை விட்டோம்.
வீடு பேர் என்னப்பா?
துரா.
துரை. இந்த ஊருக்காரனா?
உங்களுக்கு
நல்லது, எல்லாம் நம்ம ஊருக்காரங்க தான், சந்தோஷம். சரி வாங்க, கேமரா இப்படி.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் சௌரிமாயா வீடு, தெத்தாயா வீடு எல்லாமே பாலடைஞ்சு போய் இது ஒரு இந்த ஊர்.
இந்த வீடு கடை. இது வந்து சஞ்சா சித்தப்பா வீடு, காசியோட தம்பி வீடு.
இந்த வீடு பார்த்து. ஆமாம் ஆமாம்.
இது யார் வீடு?
இது வந்து உழுவாயா வீடு.
உழுவா வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க வேலை செய்யுது.
இப்போ அதான் வீடெலாம் பழஞ்சு போயிடுச்சுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்துருங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்கே ஃபுல்லாக முள்வேலி பார்த்துங்க. ஃபுல்லாக இங்கே காடுமே இருக்கும், ஃபுல்லாக காடு. ஆனால் இங்கே பார்த்துங்க, இங்கே ஆனால் ஒரு வீடு கூட இருக்காது.
அங்க ஒரு ஆட்டோ வருது, அதுல இருந்து ஒரு பேய் வருது.
இப்போ இதே நம்ம திருவிழாவுக்கு கண்டிப்பாக நம்ம எடுப்போம் அடுத்த வீடியோ. கை விரல் மாதிரி இருக்குது பாரு.
ஆமாம், நம்ம திருவிழா எடுக்கும்போது நீங்கள் பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுப்பீங்க.
ஆமாம்,
இந்த இங்கே கூட வீடு இருந்தாங்க. இப்போ சென்னைக்கு வேலை செய்கிறாங்க எல்லாருமே சென்னை.
ஓகே.
இங்கே அவ்வளோவா ஒன்லி விவசாயக்காரன் மட்டும் தான் இங்கே இருக்காங்க.
கேமராமேன் கரெக்டாக சொல்கிறாரு, ஆனால் கேமரா கரெக்டாக எடுக்கணும். நம்ம யூடியூப்பில் போட்டால் டிவியில் கனெக்ட் பண்ணி பார்த்தா நீ இப்படி இப்படி எடுத்தா இப்படி தெரியும் அழகா. நீ இப்படி இப்படி ஆடின்னு எடுத்தா நல்லாவே தெரியாது.
சரி, தலை தலை ஃபஸ்ட்டு எந்திரிச்சு அது மட்டும் கற்றுண்டு எனக்கு புரியல.
அது கட் பண்ணு.
ஆட்டோமா எடுத்துட்டு போவாங்க.
இது யார் வீடுப்பா?
இது வந்து பாஸ்.
மொட்டை தாத்தா வீடு.
எப்பா போனால் தண்ணி வருமா?
இங்கே வந்து பாஸு குளம் சூப்பராக எல்லாமே ஃப்ரெஷ் வாட்ரு தான். இங்கே பார்த்துங்கன்னா இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து குடிப்பாங்க இந்த வாட்டரில். எப்போனா ரோட்டில் போகிறோம்னா நாங்கள் குடிப்போம். இது வந்து நல்ல கிராமம். இங்கே பாருங்கள், குருவிலாம் கத்துது.
அருமையான தண்ணிப்பா.
இங்கே பாருங்கள், இது வந்து பாஸ் வீடு.
யார் வீடு இது?
இதோ இங்கே வந்து ஒரு வயசான பாட்டி வாழ்ந்துருக்காங்க. அவங்க ஒய்ஃப் பேர் வந்து
மறந்துச்சா?
செல்வி. அவங்களுக்கு மொத்தம் 6 பசங்க. 6 பசங்களுக்கு 2 பசங்க ஒன்றும் கல்யாணம் ஆகல, மிச்சம் எல்லா பசங்களும் கல்யாணம் ஆயிடுச்சு. பார்த்துங்க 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 பாருங்கள், ரொம்ப பால் அடைஞ்சு போயிடுச்சுங்க.
நீ ஏன்டா இப்படி பேசுகிற மூச்சு விடாம? இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு ரொம்ப ரொம்ப அந்த காலத்து
பார்த்துங்களா?
இந்த வீடு உள்ள சந்துருங்க.
ஆ இருக்கு இருக்கு. இங்கே பாருங்க,
ஏய் இங்கே நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒருத்தன் அப்படி செத்துட்டாரு.
இங்கே பாருங்க.
இந்த இந்த என்ன காட்டு, இங்கெல்லாம் நான் சின்ன வயசுல வந்திருக்கேன். ஆனால் எனக்கு மறந்துச்சு எல்லாமே.
குறி பண்ணா ஃபர்ஸ்ட் வந்து
அமைதியாக இருக்கா?
இது நம்ம சொந்தக்காரங்க வீடா?
ஆமாம் ஆமாம்.
அக்கா அதை போய் பேர் என்னது உங்கள் பேர்?
பொண்ணு குறி
இவங்க பேர் வந்து ரெட்டி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பேரை பாருங்க, பேரை பார்த்தாங்கன்னா தெரியும்.
ரெட்டி செல்வராஜ் சுமதி இல்லைம்மா.
சுமதி ஆயா.
சரிதா
இங்கே பாருங்க,
இப்படி காட்டு விட்டா போயிடும்.
இங்கே பாருங்க. இது கூட அவங்க பக்கத்து அவங்க அப்பா வீட்டில் பாருங்க.
உங்கள் அப்பா வீடா?
எல்லாமே பால் அணிஞ்சு போயிடுச்சுங்க. பார்த்துங்களா?
நான் ஏதாச்சும் கிடைக்குமா?
இல்லை இல்லை, அவங்க கட்டி போட்டிருக்காங்க.
இது நம்ம சொந்தக்காரங்க வீடா?
ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பழந்து வீடு. இங்கே வந்து நீங்கள் பார்த்தா உங்களுக்கே கொஞ்சம் நைட்லலாம் வந்து வீடியோ ப்ளே பண்ணால் முடியாது.
பாட்டியா
வெளியே வரலாம்.
பேர் என்னது உங்கள் பேர்?
பாட்டி தூங்குறாங்க. இவர் இதோ இவங்க பேர் இன்னும் சொந்தக்கார சொந்தக்கார பாருங்க.
வேடா வேடா போகலாம் வேணாம். அவன் பேர் என்னது?
உங்கள் பேர் என்னது?
விடு விடு வேணாம் போலாம் வா.
இல்லைம்மா, வீடியோ எடுக்கிறோம்மா. ஆ அது ஞாபகமா. உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கள். இவங்க வந்து வயசான பாட்டி. இவங்க வந்து பாட்டி. உங்கள் பேர் என்னதுப்பா?
ரிட்ரீட்பா.
ஊரில் எப்படி இருக்கு?
ஊர்ல நல்லா இருக்கும்பா.
உங்கள் அப்பா பேர் என்னப்பா?
டெனிஸ்.
உங்கள் அம்மா பேர்?
மேரி.
மேரி. நீ இந்த ஒன்றா ஸ்டாண்டர்ட்ப்பா படிக்கிற?
செவன்த்து.
ஓகேப்பா, நல்லா படிப்பியா?
ம்.
சரி போடுவேன்.
தம்பி என்ன மெட்ராஸ்ல இருக்கிற?
அம்மா அதோ உங்கள் பேர் என்னம்மா? அம்மா அதோ உங்கள் பேர் என்னம்மா?
ஆ, என் பேரா மேரி.
அம்மா உங்கள் பேர் என்னம்மா? உங்களுக்கு எத்தனை பசங்க?
என்ன வேலைப்பா செய்கிற?
அவ்வளோ கிட்ட காட்டாதடாடி.
ஏன்பா என்ன வேலை செய்கிற?
ஆ விரல் மறைக்குது பாரு.
அம்மா அது உங்களுக்கு, அம்மா உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ரெண்டு.
கணவர் பேர்?
என்னப்பா?
கணவர் பேர்?
டென்னிஸு.
அம்மாப்பா பேர்?
செல்வம் மல்லிகா.
ம் ஓகே.
செல்வமல்லிகா. ஓகே வீடியோ போயிடுச்சு.
பார்த்தீங்களா? இந்த இந்த ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணுறாங்க.
ஏய் என்னடா நாய் இருக்கு?
ஞாபகம் அக்ரிகல்ச்சர் தான் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இவங்க வளர்க்குற நாய். இந்த நாய் பேர் என்னப்பா தம்பி?
ராக்கி.
ராக்கிப்பா. இந்த நாய் பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச். ஏய் என்ன இப்போ பார்த்தீங்கன்னா சர்ச்சில் தலைவலி ஒரு பாட்டு போட்டாங்க. வாங்க
வாங்க
இங்க பாருங்க, தீமண்ண.
பார்த்தீங்க, ஜான்.
அவன வீடியோ எடு.
இவங்க வந்து ஜான், ஜான் பீட்டர் பேர் வந்து ஜான்.
அவன் கண்டுக்க மாட்டான். வாங்க போலாம்.
பாருங்க, புல்லட்டில் போகிற ஜான்.
அவன் வீடு இது இதுதானே?
அவன் வீட்டு அதான் சந்து சந்து சந்து.
பார்த்தீங்கன்னா இது வந்து கோவில். இது இங்கே தான் இல்லை, கோயிலை பற்றி கொஞ்சம் நல்லா சொல்லுங்கள்.
கோயில் உள்ள போனோம் மெயினாக. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் வந்து அந்த காலத்தில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கட்டினாங்க அந்த கோவில். அது இன்னும் நிலைச்சி இருக்கிறதுனால அவங்க கட்டிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஊர் மக்கள் தான் எப்படி எப்படியோ காசை போட்டு கோவிலை நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க, பெயிண்ட் அடிச்சு. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
கோயிலுக்குள்ளே போய் நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்க, இதோ இதான் சிலுவை பார்த்துங்க.
ஆமாம், சிலுவை இல்லடா, கொடிடா அது.
இங்கே வந்து 1ஆம் தேதி கொடி, இதான் கொடி. ஓகேவா? இதான் மாலை, இதான் எல்லாமே
எல்லாம் செருப்பு வந்துடுவாங்க.
பாருங்க.
கரெக்டாக 1 மணிக்கு நம்ம வரோம் பார்த்துக்கோங்க.
பேய் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
பாருங்க, கோயில் தான் ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் எல்லாருமே காசு போட்டு எல்லாருமே பண்ணது தான்.
பக்காவாக கட்டிட்டாங்க, சூப்பர்.
பாருங்க, சாமி இருக்காங்க பார்த்தீங்களா?
போகலாம்.
வாங்க போகலாம். டேய் பின்னாடியே வாங்க, பின்னாடியே வாங்க.
நம்ம எங்க?
இப்போ அங்கே போனோம், அங்கே போனோம். அது நேரம் நேரம் நேரம்
ஆமாம், அங்கே போகலாம், போகலாம்.
ஏரிக்கு போகணுமா?
வீடியோ கட் ஆகலல, அப்போ எடுத்த வீடியோலாம் வேஸ்ட் ஆகிட போகுதுடா.
வா.
ஆ ஓகே, 13 திரும்பியும் போய் எடுத்தா லூசு நினச்சின்னு எடுத்துட்டோம்.
அப்புறம் ஏரிக்கு போகலாம். அப்புறம் ஏரிக்கு போகலாம்.
ஏறிக்க ஏன் போனோம்?
ஏரிலாம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த டேங்க் வந்து முன்னோர்கள்.
ஆமாம், இந்த டேங்க் வந்து முன்னோர்கள் காலத்தில் கட்டின டேங்கு.
முன்னோர்கள் கட்டின டேங்க்.
இங்கே பாருங்க, இருங்க, கிட்ட வந்து காமிச்சா உங்களுக்கே தெரியும் இந்த டேங்க்கு. பாருங்க,
டேங்க்லாம் பற்றி எடுக்காதாங்க, வா நீ.
பார்த்தீங்களா?
டேய் வாடா, சமாதி பார்க்க போனோம்.
இங்க பாருங்க, நல்லா பாயஞ்சு போய் இங்க பாருங்க, கம்பியா இருக்குது.
டேய்
பாருங்க, இங்கே பாருங்க, இந்த வீட்லேயும் ஆள் இல்லை.
இப்போ ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த மரத்தை வீடு. இந்த மரத்தில் பேய்லாம் நிறைய பிடிச்சிருக்கு. ஆணி வச்சு இங்கே தான் முடி அடிப்பாங்க. சாரி, முடியை கட் பண்ணி ஆணி அடிப்பாங்க.
இங்கே பாருங்க,
இது யார் வீடு?
இது வந்து இவங்க ஒரு பாட்டி தான் இருக்காங்க. அந்த பாட்டி பேர் வந்து சௌரிமா.
சரி வாங்க வாங்க. அந்த பாட்டி பேர் சபதி மாமா. நம்ம வந்து இதெல்லாம் எடுத்துட்டோமா, கரெக்டாக நம்ம சமாதிக்கு போகணும்.
சைடு
கல்லறைக்கு போய் அவங்க பேரில் அவ்வளோ தெரியாது, எடுத்துக்கலாம்.
ம் எனக்கு தெரியும் சார்.
சரி ஓகே. சரி
ஆனால் அவங்க முன்னோர்கள் காலத்தில் வந்து வாழ்ந்துருங்க,
இதோட நம்ம வீடியோ எல்லாம் முடியுதுல.
அவ்வளோதான். அப்புறம் ஏரி எதனா பார்க்கணுமா உங்களுக்கு சொல்லுங்கள். ஏரி ஏரி எதனா பார்க்கணும்.
அதில் பாறாண்டா வீடியோ கரெக்டாக எடுக்குதானு.
சண்டை கோழி பாருங்க,
இங்கே பாருங்கள், சண்டை கோழிகளாம் சும்மா. இங்கே பாருங்கள், இந்த வீடு இப்போ கட்டு
ஆயா ஆயா உட்காந்து பாருங்க. ஆயா ஆயா கவர் பண்ணுங்க.
சும்மா செமையா அடிக்கும் சண்டை கோழிங்க. பாய பாருங்க.
இங்க ஒரு ஆயா இருக்கு.
ஃபஸ்ட்டு இந்த பாட்டி, உங்கள் பேர் என்ன அப்படி?
ஆயா பேர் என்ன சொல்லுங்க?
சின்னத்தாய்.
ஆ
சின்னத்தாய்.
தாத்தா
பார்த்தீங்களா எவ்வளோ வயசு ஆயிடுச்சு? தாத்தா பேர் பாட்டி?
சவரிமுத்து.
சௌரி முத்து. உங்களுக்கு எத்தனை பசங்க?
உங்களுக்கா?
ம்
5 6.
6 பசங்க. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், தாத்தா இது எல்லாருக்குமே வயசாயிடுச்சு.
ஞாபகமா
இந்த பாருங்க, வீடை பார்த்துங்க.
ஞாபகமா ஞாபகமா வர வர இதே ஆயா
டேய், என்னத்துக்கா?
பாட்டி உங்கள் பேர் என்ன பாட்டி?
என் பேரையா சொல்ல மாட்டேனே.
ஆ, இவங்க பேர் வந்து இறுதிமதி.
சொல்ல மாட்டாங்க. இருக்கு வந்து தாத்தா பேரு.
தாத்தா பேர் என்னங்க பாட்டி? சரி, அவங்க சொல்ல மாட்ட காரணத்தை அவங்க வீட்டு உள்ள போய் பார்க்குறேன். இது நீங்களே பார்த்து இது எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஏசப்பா மாலை தான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், வீடை பாருங்கள். இங்கே பாருங்கள், எப்படி எந்த நிலைமையில இருக்கு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? இந்த மாதிரி வீட்டில் இந்த வயசான பாட்டி எப்படி வாழ்கிறாங்களோ பார்த்துங்க. இல்லை சாப்பாடு நான் போவோம்.
ஏன்டா தம்பி இது லூசு தாத்தா பேரு.
அவங்க தாத்தா பேர் வந்து லூர்து சாமி. பார்த்தீங்களா, எல்லாருமே லூர்து, எல்லாம் கிறிஸ்டின் தான், யாரும் இந்து கிடையாது.
நீங்களே என்ன சொல்லுங்க, உங்க யாருன்னு தெரியல, பேசுனாங்க.
தம்பி நல்லா இருக்கியா?
இதோ இவங்க பேர் வந்து நிவேதா. இவங்களுக்கு ஒரு பசங்க. உங்கள் ஒய்ஃப் என்ன சார் மேடம்?
என்னது?
உங்கள் ஒய்ஃப், உங்கள் ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்டா
ஹஸ்பண்ட்ரா பைத்தியக்காரா?
பேர் என்னது?
பரத்.
இங்கே பாருங்க பரத், இங்கே பாருங்க இவர் பேர் தர்ஷன்.
ஏன் உங்க அம்மா அப்பா பேர் கேள. உங்க அம்மா அப்பா பேர் என்னக்கா?
உங்கள் அப்பா அம்மா என்னது?
எங்க அப்பா அம்மா பேரா? பாபி குமாரி.
பாபி குமார். இங்கே பாருங்க, அவங்க பசங்க தான்.
அபிகுமார்.
ஒரு அண்ணா ஃப்ரீ ஃபயரு. பாருங்கள், வீட்டில் இந்த நிலைமையில இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டி கொடுக்கலாம்.
நல்லா கட்டி கொடுக்கலாம்.
இங்கே பாருங்க, சாப்பாடு செய்கிற இடம், பாத்ரூம் பார்த்துங்க. பாத்ரூமை மொதல் பார்த்துங்க.
பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்து போயிடுவீங்க. நான் பாத்ரூம் நல்லா இருக்கு.
ம், குட்டி போட்டுருக்கு.
நான் குட்டி போட்டுருவோம்.
இந்த மாரி பாத்ரூம் தான் வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக ஏரி. இது வந்து
இருங்க ஒரே நிமிஷம் இரு, நான் பேசுகிறேன். இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த புலிப்பட்டு மக்கள் எங்கே நம்ம பாத்ரூம் போக வருவாங்கன்னா, ஆண்கள் வந்து இங்கே தான் பாத்ரூம் போக வருவாங்க.
பெண்கள் ஆண்கள்.
வரேன் பாட்டு இரு. என்னவா
போட்டோ எடுத்துட்டான்ட்டியா? அப்பா போட்டோ.
எத்தனை வந்துட்டேன்.
மூக்கு நோண்டி தான் எல்லாருமே.
பார்த்தீங்கன்னா இதான் ஏரி. இங்கேடா குளிச்சிங்க.
ஆமாம், பேஸ்ட்டு போ.
ஏய், இங்கே குளிச்சிடலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பாலடைஞ்சா இருக்கும். ஆனால் தண்ணி மட்டும் வந்துச்சுன்னா சும்மா சூப்பர் கடல் மாதிரி, கடலே அச்சுக்கும், டஃப்பு கொடுக்கும். இது
டப் டப் டப்.
செருப்பு போடு. ஏய் செருப்பு போடாம வந்துட்டு பைத்தியக்காரன். இங்க வா. இந்த சரி செருப்பு போடுவோம்.
தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நேரம் வரேன் நான் இப்படி போதா.
பார்த்தீங்களா எப்படி உதவி செய்கிறாரு இவர்?
சரி வாங்க, நம்ம சமாதி போனோம். செருப்பு வரேன், நான் உன்னை தூக்கின்னு வரேன். இது இது கால் கால் செருப்பு எங்கே வந்து
செருப்பே இல்லை எனக்கு.
போகிறேன். மேலே போயிட்டு தான் செருப்பு நமக்கு தேவைப்பட்டது.
எவ்வளோ உதவி செய்கிறார் பார்த்து.
பார்த்தீங்களா எவ்வளோ உதவி செய்கிறாரு இவர்.
அந்த ஏரியை காட்டாதே, ஏரியை கவர் பண்ண.
இந்த மாதிரி மனசு உள்ளவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
இந்த மாரி மனசு உள்ளவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. பார்த்துக்கோங்க, எவ்வளோ 1 கிலோமீட்டர் கிட்ட தூக்கிட்டு போயிருக்காரு பாவங்க. இவருக்கு எவ்வளோ கை வலிக்கும், எவ்வளோ காலம். பாருங்கள், இங்கே பாருங்கள், ஏரி பாருங்கள். ஏரியில் பாருங்கள், ஃபுல்லாக ஏரி தான் இது. தண்ணி மட்டும் வற்றி போயிடுச்சு. நீங்கள் வந்தால் சும்மா தண்ணி இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகிறாரு பாருங்கள். நீங்களே பாருங்கள். கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் கை வலி இப்படி அப்படியே ஆட்டம் பார்த்துக்கோங்க.
நீ பேசிட்டு வா. வா பேசுவா. ஏய் கிட்ட வா, பேசு,
பார்த்தீங்களா
கிட்ட வா.
பாருங்கள், ஃபுல்லாக கடல் தான், ஃபுல்லாக எல்லாமே. இந்த கிராமத்தை பார்த்தா உங்களுக்கே அழுவே வரும்.
சரி டக்குனு வா, போதும். இது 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 அப்படி டக்கு டக்குனு வா, கீழே பார்த்துன்னு வா. இப்போ நம்ம எங்கே போகிறோங்க? எல்லாம் நம்ம எல்லாம் சமாதிக்கு போகிறோம், கல்லறைக்கு.
சமாதி போகிறோம் வாங்க எல்லாருமே. ஆமாம்,
பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாலாம் ரொம்ப அழகாக இருக்குது. பச்சை மிளகா
பச்சை மிளகாலாம் நல்லது. இதெல்லாம் நம்ம நாட்டுல செய்யுது கோயம்புத்தூர்ல ஜூம் பண்ணி வச்சுக்கிறேன்.
அப்படியே அந்த மலையை ஏறுறா, அப்படியே அந்த பறவை ஏறுறா.
இங்க பாருங்க, நம்ம
டேய் பறவை சுற்றுது பாரு.
ஏய், இங்க பாருங்க, zoom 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 பண்ணு.
இதெல்லாம் நல்ல பறவை.
வேணாம் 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 விடு. போலாம் வீடியோ ஐரு 19 நிமிஷம் ஆயிடுச்சா?
இங்கே
சரி வா. சமாதிக்கு போகணும் டக்குன்னு.
சமாதி, இப்போ முன்னோர்கள் வாழ்ந்த சமாதி.
சமாதிக்கு போன இடத்துல யாரும் சொல்லக்கூடாது சரியா?
ம்
வீடு வரும்போது மூஞ்சி கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே போனோம்.
ம்
1 மணி ஆயிடுச்சு.
ஏய் சரவணா, நீ எப்படியோ வீட்டுக்கு போறியா?
ஆடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது பாருங்க.
ஏய் சரவணா, நீ வீட்டுக்கு
ஏன் அவன் வீட்டுக்கு போனோம்?
சின்ன பையனா சமாதி
நீ மட்டும் நான்
பெரிய பையன்.
பார்த்தீங்களா எல்லாம் எப்படி இருக்கு பாரு பாருங்க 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 பாருங்க, எவ்வளோ தூரம் பாருங்க.
குடு குடு போகிறேன்.
ஃபுல்லாக விவசாயம் தான். நான் தான் சொன்னேன் பாருங்க.
இல்லை
இந்த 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 பக்கம் பாருங்க.
இந்த பாரு, இப்போ தெரியாதுடா உனக்கு வீடியோ போடும்போது.
ம்
பெருசாகிட்டோன்னே என்ன மாதிரி பார்ப்பேன். இதை போடுறேன் நம்மளே எப்படி எப்படி பேசினா.
இதெல்லாம் நல்ல செடிங்க, அங்கே பாருங்க. இதெல்லாம் நல்ல ஆடுங்க, அங்கே பாருங்க.
வாங்க வாங்க.
பாருங்க,
சூப்பர் ஆடுங்க.
ஆடு பாருங்க, மலாட்டா செடி பாருங்க, சும்மா அற்புதமாக இருக்குது மலாட்டா செடி.
இது மாதிரி ஆடுலாம் கிடைக்கும்.
சும்மா வேர்க்கடலை வேர்க்கடலை தெரியும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே இருந்தால் விவசாயம் பண்ணி சென்னைக்கு, கேரளா, பெங்களூர் எல்லாருக்குமே.
எல்லாம் வேலை
அங்கே பாருங்கள், ஃபுல்லாக விவசாயி தான் பாருங்கள். ஜூம் பண்ணி உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன். ஃபுல்லாக விவசாயி தான்.
டைம் ஓடுங்க, டைம் ஓடுங்க.
டைம் வேறு 1 o'clock ஆயிடுச்சு. இப்போ வேறு சமாதிக்கு வேறு போகணும். அங்கே போயிட்டு வரும்போது கை கால் மூஞ்சி. இப்போ ஒரு இன்னும் ஒரு 3 டேஸ்,
வெளியே போர் இருக்கு, வெளியே போர் இருக்காங்க.
ஒரு இன்னும் ஒரு 4 டேஸ் பின்னாடி கழித்து பார்த்தா ஒரு டெத்து நடந்துருச்சு. அது வந்து யாருமே இல்லை, எங்கள் தாத்தா தான் அவர். அவர் பேர் வந்து காசி. அங்கே பாருங்கள், இது இவங்களோட இந்த போகிறாங்கல்ல, இவரோட டாடி தான் அவர் இறந்துட்டாரு. இப்போ அவர் சமாதி எல்லா சமாதி இப்போ பார்க்க தான் போகிறோம். இங்கே பார்த்தீங்களா மாலைலாம் எல்லாமே தெரியும் உங்களுக்கு பார்த்தாவே.
ஆமாம், இதெல்லாம் என்ன வேலை செய்கிறாங்க?
ஆ இதோ இதெல்லாம் நம்ம காஃபி குடிப்போம்ல, காஃபி, அதை காஃபி குடிப்போம்ல நம்ம காஃபி, அதுலேருந்து அதை வந்து இதை வந்து கீழே அடியில் வச்சு தான் இதை போட்டு காஃபி நல்லா காஃபி கொட்டை இதுலேருந்து தான் தயாரிப்பாங்க.
இதெல்லாம் காஃபியா?
பார்த்துங்க.
காஃபி போட்டு இதெல்லாம் இடத்துல
ஆமாம் ஆமாம், அங்கே பார்த்தீங்களா
பார்த்தீங்கன்னா அந்த மலைலாம் எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க.
பாருங்க, நீங்களே பாருங்கள். அந்த மலை கிட்ட போகலாமா சார்?
ஏன்டா தம்பி அங்கெல்லாம் போகக்கூடாது.
இதே பாருங்கள் சார், இதே பாருங்க, ஒரு டெத்து நடந்துடுச்சு. அதான் எங்கள் இப்போ.
ஏய் இப்போ வைஃபை நெட்டு யாரு கடை இருக்கு?
ஆ ஏன்
ஃப்ரீயாக வைஃபை. இதெல்லாம் யூடியூப்பில் கூட அதிகமாக ஜிபி கேட்கும். நான் ஊருக்கு போனால் போட்டுருவேன். இங்கே யார் கடை இருக்கான்?
இங்கே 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 பாருங்க, இங்கே பாருங்க, தண்ணி எப்படி போதுங்க பார்த்தீங்களா?
மாட்டுக்கு போகிறது தான் லேட்டாகும் போகிறது. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போகிறோம் அப்புறம் தான் எப்படி போகிறோம்.
ம் ஆமாம்,
ஆனால் அங்கே கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, இங்கே அதிக பேர் இருக்காங்க.
உனக்கே பார்த்தா தெரியும்.
கேமராமேன், இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இந்த கல்லறையில் புலிப்பட்டு ஆளுங்க மட்டும் தான் பதிப்பாங்களா இல்லை வெளியே ஊரா?
ம் இல்லை இல்லை இல்லை, புலிப்பட்டு மக்கள் அந்த முன்னோர்கள் காலத்தை நீங்கள் அந்த கலரை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி இருக்கும். வாங்க நாங்கள் போவோம்.
அது இல்லைப்பா, புலிப்பட்டு ஆளுங்க மட்டும் தான் பதிப்பாங்களா இல்லை வெளியூர் ஆளுங்க?
ஆமாம், வெளியூர் ஆளெல்லாம் நோ, ஒன்லி புலிப்பட்டு மக்கள் மட்டும்தான் இங்கே போய்ப்பாங்க. இப்போ நாங்கள் காமிச்சோல்ல அந்த அந்த ஒரு தீவு மாரி அதில் தான் அங்கே மட்டும்தான் போய்ப்பாங்க, வேறு எங்கேயுமே புதைக்க மாட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தது கொஞ்சம்
நீங்கள் அந்த அது ஒரு புளிய மரம் தெரியுது இல்லைங்க, அங்கே ஃபுல்லாக பேய் தாங்க. இந்த இந்த பாரு, இந்த இடம் ஃபுல்லாக எல்லாமே.
மூணு பேருக்கும் சூத்துல பீ இல்லை.
ஆமாம், மொதல் இவருக்கும் இல்லை.
அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா மோகினி இப்படி உட்காந்துருக்கோம்.
ஆமாம்,
எனக்கு முதல்ல இல்லையா? சரி, எங்கள் கிணறு எங்கடா இருக்கும் குடிக்கிறதுக்கு?
அங்கே இருக்கும்.
அங்க நான் குளிக்கணும் குளிக்கணும்.
போய் பார்க்கலாமா? குளிக்கலாமா?
கேமரா கட் பண்ணிட்டு நான் பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கடா சுடுகாடு காணோம். ஓ my God, இன்னும் சுடுகாடு வந்துருச்சு.
இங்கே இங்கே இங்கே
இப்போ பார்க்க போகிறோம், சீக்கிரம் வாங்க ராமன், let's go. Camera ஒழுங்காக ரெடி பண்ணு. இதுக்கு மேலே நான் கேமரா காட்டு. சரி, நீ கூட வா, கூட வா. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க.
டி டி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே, நீ மட்டும் வா.
யார் நானா? நாங்க அந்த சைடு வரோம்.
கல்லறையை கவர் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா செல்வராஜ்.
செல்வராஜ்.
ஒரே நிமிஷம். பிறந்த தேதி 1996 1ஆம் மாதம் 10ஆம் தேதி, மறைவு 11ஆம் தேதி 4ஆம் மாதம் 2003. ஓகே, நீ ஏன்டா வர? அங்கே போய் நில்லு சொன்னாங்களே. இது வந்து இது வந்து ஒரு கல்லறை தான். ஆனால் இங்கே செங்கல் போட்டு காசு கட்டலை, ரெடி பண்ணல. இங்கே வந்து பேர் வந்து அழிஞ்சிருச்சு. இங்கே அண்ணாமலை, ஆ இன் அண்ணம்மாள் யாருன்னு தெரியல, ஆனால் அண்ணம்மாள் பேர் போட்டிருக்கீங்க. ஓகே, அங்கே பேர் வந்து சாமி கண்ணு. யாரா சாமி கண்ணு?
சாமி சாமி கண்ணு எங்கள் தாத்தா தான்.
உங்கள் தாத்தா. அங்கே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக போட்டாங்க 1938 1994. இது வந்து ஒரு சமாதி தான், ஆனால் கல்லறை கட்டலை. இது மாதிரி இந்த மாதிரி கட்டலை. என்னது விதியா விதியா மேரி.
நல்லா விதியா மேரி இவங்க வந்து ஒரு பொண்ணு தான். அவங்க வந்து தீ குளிச்சுட்டு இருங்க. இப்போ வந்து நான் துரை சொன்னேன்ல, சின்னம்மாள், அவங்க வந்து துரை வந்து இறந்து போயிட்டாங்க.
டேய் அங்கேயே நில்லு, கோளாரா பண்ணாத, சுடுகாடு இது.
இப்போ அவங்களோட கல்லறை வந்து
டேய் அங்கே நில்லுடா.
அவங்களோட கல்லறை இப்போ காமிக்கிறேங்க பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அருள், என்னது அம்மா புஷ்பா, என்ன எல்லாரும் பேரும் போட்டிருக்காங்க.
அருள் அருள்
தம்பிகள்
இல்லைங்க, இங்கே வந்து இங்கே பாருங்க, 1 2 3 4 4 பேரும் இங்கே வந்து படிச்சிருக்காங்க. அதுவும் தெரியலங்க, ஆனால் ஒன்றா போட்டிருக்காங்க பாருங்க.
என்னடா ஒன்றா வர செத்துட்டாங்க 4 பேரும்.
அந்த முன்னோர்கள் காலத்தில் நமக்கு எங்கங்க தெரியுங்க பாருங்க. இது வந்து எங்கள் தாத்தாதுங்க.
தாத்தா அது
இது வந்து எங்கள் தாத்தாது பார்த்தீங்கன்னா இதுங்க வந்து கட்டுரை.
நான் கூட போய் இருதானே சொன்னேன். இப்போ 2 பேர் இருக்காங்க.
இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமாதி நம்ம பார்த்தோன்னா பேர் இருந்தால் கண்டுபிடிச்சிடலாம், பேர் இல்லாததெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து அந்தோணி சாமி எங்கள் தாத்தா தான்.
ஆமாம், இதோ இவங்களோட தாத்தா தான்.
எங்கள் அப்பா பெற்ற அப்பா தாத்தா இது அந்தோணி சாமி. 1937 பிறந்து 1982 இறந்துருக்காரு. பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு பேர் சமாதி. யார் இது?
இவங்க வந்து சின்ன பசங்க தான் நினைக்கிறேன். முன்னோர்கள் காலத்தில் சின்ன பசங்க தான் இருந்திருப்பாங்க. இது வந்து தீ குளிக்கிறாருன்னு சொல்லுதல
இப்போ இது இங்கே எத்தனை பேர் எரிச்சிருக்காங்க?
எரிச்சிருப்பாங்க முன்னொரு காலத்தில். நமக்கு என்ன தெரியும், ஒரு 50 பேர் கொண்டு வந்து எரிச்சிருக்கலாம் பார்த்துங்க. இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக இறந்தவங்க இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துங்க நீங்களே.
பார்த்துக்கலாம். முள்ளு. இது வந்து பார்த்தீங்கன்னா டி வெண்டட், இது டி வெட் டேவிட், சாரி டேவிட்
டேவிட் டேவிட் டேவிட் வந்து எங்கள் சித்தப்பா தான். அங்கே பாருங்க, எம் டேவிட்.
2013 இறந்துட்டு 1983. இது கடைசியாக எடுக்கலாம். அதான்
இது வந்து முடிப்பு தாத்தா மொத்தம் எடுத்துடலாம்.
இது அப்புறம் அவங்க தான் எடுக்கலாம். இது சுரேஷ். இது 2013 இறந்துட்டாங்க. இது சொந்தக்காரங்க தெரியுமா?
ம் தலை தலை முடி தாத்தா.
இது வந்து அற்புதம் அற்புதம் மாதிரி.
இவங்க வந்து ஆறு. இது ஃபஸ்ட்டு இவர் வந்து முடிப்ப தாத்தா.
இது பார்த்தீங்கன்னா இவர் தான் எங்கள் அப்பா.
இவர் தான் இவங்களோட அப்பா. இப்போ தான் ரீசெண்டாக இருந்திருக்காரு பாருங்க.
போன புதன்கிழமை தான் இருந்தார்னு நினைக்கிறேன். ஆமாம், போன புதன்கிழமை இருந்தார் இவர் 11:30க்கு. ஆனால் இன்னும் கலரே கட்டலை எங்கள் அப்பா. வீடியோ ஏதோ கூட இருந்துச்சுன்னா ஏன்னா
ஆஃப் பண்ணிட்டா இந்த பண்ண.